ஐம்பது பவுன் தங்க நகைகளை ரயில் பெட்டியில் தவறவிட்ட பயணி ரயில்வே போலீசார் மீட்டு ஒப்படைத்தனர். கோவை சாரதாமில் ரோடு முத்தையா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ரவிக்குமார். இவர் சென்னை சென்ட்ரலில் இருந்து கோயம்புத்தூருக்கு தனது மனைவி மற்றும் மகளுடன் ரயிலில் பயணம் செய்து கோவையில் தங்கள் பொருட்களுடன் இறங்கியுள்ளார். அனைவரும் நுழைவாயிலுள் விரைந்து சென்றுள்ளனர். அவர்கள் கொண்டு வந்த ஒரு கைப்பையை எடுக்க மறந்துவிட்டனர். அந்த நேரத்தில் பணியில் இருந்த ரயில்வே பாதுகாப்பு படை காவலர் மணிகண்டன் ரயில் பெட்டிகளை ஆய்வு செய்த போது ஒரு கைப்பையை கவனித்துள்ளார். மேலும் அந்த பைக்குள் சில விலை உயர்ந்த நகைகள் இருப்பதை பார்த்துள்ளார். உடனடியாக உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அலுவலகத்திற்கு அந்த பை கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரவிக்குமார் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது பை காணாமல் போனதை கவனித்து உடனடியாக கோவை ரயில் நிலையத்திற்கு விரைந்து வந்துள்ளார். அந்த நேரத்தில் அந்த பையில் இருந்த ஒரு செல்போன் ஒலித்துள்ளது. அதில் ரவிக்குமார் தனது பை தொலைந்து விட்டதாக பேசியிருக்கிறார். உடனே ரயில்வே போலீஸ் பாதுகாப்பு படையினர் அந்த போலீஸ் அதிகாரிகள் அவரை அலுவலகத்திற்கு வருமாறு கூறியுள்ளனர். பின்னர் ரவிக்குமார் கூறிய அடையாளங்களை வைத்து அந்த பை அவருடையதுதான் என்பதை போலீசார் உறுதி செய்தனர். அதில் மொத்தம் ஐம்பது சவரன் தங்க நகைகள் மற்றும் பணம், செல்போன் ஆகியவை இருந்ததும் நகை, பணம், செல்போன் இருந்த அந்த கைப்பையை போலீசார் ரவிக்குமாரிடம் ஒப்படைத்தனர்.
அவசரத்தில் கேபு புக் பண்ணியிருந்தோம். அவங்க வந்துட்டு கால் அடிச்சுட்டே இருந்தாங்க. அந்த பதட்டத்தில் லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு பேக் மிஸ் பண்ணிட்டோம். அந்த பேக்கில் வந்து வேல்யூபிள் பொருளெல்லாம் இருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பவுன் நகை, லெவன் தௌசண்ட் கேஷு, எல்லாம் மிக அதிக தொகை உள்ளது இருந்தது. அதையே கோயம்புத்தூர் ரயில்வே க காவல் அதிக காவல் ஆர்பிஎஃப் ஸ்டாஃப் ஒருத்தர் பத்திரமா எடுத்து, அவர் பேர் மிஸ்டர் மணிகண்டன். அவர் நல்ல உள்ளத்தோட அவர் கடமை உணர்ச்சியை இந்த டைமில் நாங்கள் மிக ம- மனதார பாராட்டுறோம். அவர் என்ன ஒரு பொருள் குறையாம அப்படியே கொண்டு காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிட்டாரு. அங்கே இருந்தவங்கெல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அனைத்து பொருள்களையும் அஹ், ஒரு பொருள் மிஸ் ஆகாமல் எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த டைமில் அவங்களுக்கு மிக எங்கள் தாழ்மையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.